குழந்தை திருமண தடுப்பு சட்டம் சொல்றது, 18 வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய பெண்ணோ 21 வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஆணோ திருமணம் செய்தால் சட்டப்படி குற்றம். அந்த கல்யாணத்தை செய்யறவங்க, கல்யாணத்தை நடத்தி வைக்கிறவங்க, அந்த கல்யாணத்துக்கு சாப்பாடு கொடுத்தவங்க, தாலி எடுத்து கொடுத்தவங்க, இந்த மாதிரி எல்லாருமே குற்றவாளிகள் அப்படின்னு தான் இந்த சட்டம் சொல்லுது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய குழந்தை திருமணங்களை தடுத்து நிறுத்துவது, அதை ஹேண்டில் பண்றது nodal officer DSWO, district social welfare officer. இந்த DSWOக்கு இது நிறைய இடங்கள்ல நடக்கும் போது ஹேண்டில் பண்றது ஏன் டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு இது மட்டுமே வேலை கிடையாது. ஒரு சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய இன்னும் நிறைய வேலைகள், இந்த ஸ்கீம்ஸ் மூலியமா மக்களுக்கு பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய வேலைகளை சேர்த்து அவங்க இதை செய்யும் போது இதுல அவங்களால பெருசா ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கறத நான் ஒரு கமிஷன் மெம்பரா இருக்கும் போதே பார்த்திருக்கேன். நிறைய நேரங்களை இதை நாங்க சுட்டி காட்டியிருக்கோம். இப்போ சமீபத்துல நான் ஒரு நியூஸ் ஆர்டிகிள் படிச்சேன், குழந்தை திருமணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெட்டரன்ஸ் இல்லை அப்படின்னு தான் நான் நினைப்பேன். டெட்டரன்ஸ்னா இதை செய்தால் நாங்க தண்டிக்கப்படுவோம் அப்படிங்கிற பயம் மக்களிடையே இல்லை. அப்போ இந்த மாதிரி கேசஸ்ல அரெஸ்ட் ஆகும் போது நிறைய இது வந்து பப்ளிசிட்டி நியூஸ்ல போட்டு இந்த மாதிரி குழந்தை திருமணம் நடத்தினாங்க, அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு பயம் மக்களிடையே வரும் போதுதான் குழந்தை திருமணங்களை மக்களிடையே வரும் போதுதான் குழந்தை திருமணங்களை தடுத்து நிறுத்த முடியும்.
தகவல் வரும் உரிமைச் சட்டம் 2005 கீழே கடந்த 2021லேருந்து 2024 வரைக்கும் தமிழகத்தில் குழந்தை திருமணங்கள் எவ்வளவு நடைபெற்றிருக்கு, அதில் வந்து எவ்வளவு சட்ட ரீதியாக தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது, அதில் எவ்வளோ வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்ற தகவலை வந்து நம்ம கேட்டிருந்தோம். அந்த தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கடந்த 2021 கொரோனா பீரியடு அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்தால் கூட 2021 2638 வழக்குகள் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக அரசு சொல்கிறாங்க. 22ல் வந்து 2401 குழந்தை திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து 2023 வந்து 1961 திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. 2024 347 பிப்ரவரி வரைக்கும் வந்து 347 குழந்தை திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் வந்து இவங்க வந்து சொல்கிறதுல சிஎஸ்ஆர் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு காலமும் எஃப்ஐஆரும் சேர்த்து ஒரு காலமாக அதில் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இந்த 4 வருடத்தில் 2689 சிஎஸ்ஆர் ப்ளஸ் எஃப்ஐஆர் போட்டுறதா ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு மொத்தம் பதிவான தடுத்து நிறுத்தப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய டேட்டா வந்து 7347 குழந்தை திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதா சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக அந்த 4 வருடங்களை நம்ம பார்த்தோம்னா சேலம், திண்டுக்கல், தேனி இந்த மாதிரியான மாவட்டங்களில் தொடர்ந்து வந்து குழந்தை திருமணங்கள் வந்து அதிகமாக நடைபெற்றிருக்க தடுத்தும் நிறுத்தியிருக்கிறாங்க.
இந்த குழந்தை திருமணத்தை தடுக்கக்கூடிய இந்த சட்டம் வந்து குழந்தை திருமண தடுப்பு சட்டம் 2006. இந்த சட்டத்தை முறையாக கண்காணிக்கக்கூடிய அலுவலர் யாருன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட சமூக நல அலுவலர் இந்த சட்டத்தை வந்து கண்காணிக்கிறாங்க. அவங்க தான் அந்த குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய பொறுப்பு அலுவலர் அவங்க தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து தொடர்ந்து வந்து வரக்கூடிய தகவலை குழந்தை திருமணங்களை தடுத்து நிறுத்துறது, அதற்கு மீறி வரக்கூடிய வழக்குகளை குழந்தை நலக்குழு முன்பாக ஆஜர் செய்து, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு 18 வயது வரை நாங்கள் திருமணம் செய்ய மாட்டோம் அப்படின்ற தகவலை எழுதி வாங்கிட்டு அனுப்பக்கூடிய ஒரு முறையும் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று இருக்கு.